நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் மீண்டும் பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் போராட்டம் வந்து தீவிரமடைஞ்சிருக்கு, பற்றி எரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மணி நேரத்தில் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்து இப்போ உலகே உலுக்கியிருக்கு. பங்களாதேஷ் வந்து அலற ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவால் தான் முடியும், India தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு அப்படியே கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க, மன்றாட ஆரம்பிச்சிருக்காங்க பங்களாதேஷ். இதை பற்றிய தகவலை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இதுதான் இந்தியா. ஒரே நேரத்தில் மொத்த நாடுகளையும் கதிகலங்க வச்சிருக்காங்க India. இந்தியாவுடைய இந்த புத்திசாலித்தனமான சம்பவத்தை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்ப்பீங்க, அவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வங்கதேசத்தில் மாணவர் போராட்டத்தை அடுத்து பிரதமர் பதவியிலிருந்து ஷேக் ஹசீனா விலகியிருந்தார். இந்த நிலையில தான் தலைமை நீதிபதியையும் பதவி விலக வேண்டும் அப்படின்னு மாணவர்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இந்த போராட்டத்தை அடுத்து நீதிபதி அவர்கள் தன்னுடைய பதவியை விலகுவதாக அறிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவுடைய பக்கத்து நாடான வங்கதேசத்துல இந்தியாவில் இருக்கிறது போலவே இடஒதுக்கீடு முறை இருக்கு. குறிப்பாக வங்கதேச சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று உயிர் நீத்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு அரசு பணிகளில் 30% வரைக்கும் இடஒதுக்கீடு வழங்கப்படுது. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப பேசி உங்களுக்கு போர் அடிக்க விரும்பல. இப்போ ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போயிடலாம். வங்கதேசத்தில் நடந்த அதிரடி நடவடிக்கையிலையும் வன்முறையிலையும் 300க்கும் அதிகமானோர் வந்து உயிரிழந்திருக்காங்க. 1000க்கும் மேற்பட்டோர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. நேற்று ஒரு நாள்ல மட்டும் 98 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த வன்முறையை அடுத்து தான் ஹசீனா அவர்கள் பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இந்தியாவில் தஞ்சமடைஞ்சிருக்கிறாரு. ஹசீனாவை தொடர்ந்து அந்த நாட்டுடைய உயர்நீதிமன்ற நீதிபதிகளையும் பதவி விலக வேண்டும் அப்படின்னு மாணவர்கள் இன்னைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்திருக்காங்க. அதாவது தற்போது வங்கதேசத்துல முகமது யூனிஸ் தலைமையிலான காபந்து அரசாங்கம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த அரசுடன் கலந்தாலோசிக்காமல் முழு நீதிமன்ற கூட்டத்தை கூட்ட தலைமை நீதிபதி ஒபைதுல் ஹசன் அவர்கள் உத்தரவிட்டிருந்திருக்கிறாரு. இந்த உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் மாணவர்கள் வந்து போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. ஒரு மணி நேரம் கெடு விதிப்பதாக கூறி உயர்நீதிமன்றத்தை முற்றுகையிட்டு மாணவர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. போராட்டத்தை அடுத்து தலைமை நீதிபதி ஒபைதுல் ஹசன் அவர்கள் பதவி விலகுவதாக அறிவிச்சிருக்கிறாரு. இதற்கிடையில தான் ஷேக் ஹசீனாவுடைய மகன் சஜிப் வாசேத் ஜாய் அவர்கள் சில பகீர் கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கும் குழப்பத்துக்கு பின்னணியில பாகிஸ்தான் இருப்பதாக அவர் கூறியிருப்பது பரபரப்பை கிளப்பியிருக்கு. அதாவது இப்போது வங்கதேசத்தில் நிலவும் அமைதியின்மைக்கு பின்னணியில பாகிஸ்தான் இருப்பதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. வங்கதேசத்தில் நிலவும் குழப்பத்துக்கு வெளிநாட்டு தொடர்பு இருப்பதாக, குறிப்பாக பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ISI இருப்பதாகவும் இந்த அமைப்புக்கு இதுல தொடர்பு இருக்கு அப்படின்னும் சஜீப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. கலவக்காரர்கள் போலீசாரை துப்பாக்கியால சுட்டதாக கூறிய சஜீப் வாசேத் துப்பாக்கிகளை பயங்கரவாத அமைப்புகள் மற்றும் வெளிநாட்டு சக்திகளால் மட்டும்தான் வழங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் வங்கதேசத்துல ஜனநாயகம் திரும்பியவுடன் ஷேக் ஹசீனா மீண்டும் நிச்சயம் வங்கதேசத்துக்கு திரும்புவார் அப்படின்னு ஜாய் ஷேக் ஹசீனா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
ஷேக் ஹசீனா வங்கதேசத்துக்கு திரும்புவது உறுதி அப்படின்னாலும் அங்கு சென்றதுக்கு அப்புறம் மீண்டும் அரசியலில் ஈடுபடுவாரா இல்லையா அப்படிங்கிற குறித்து இன்னும் முடிவு செய்யப்படலை. மேலும் ஹசீனாவுடைய குடும்பத்தினர் எப்போதும் நாட்டு மக்களையும் அவாமி லீக் கட்சியையும் கைவிட மாட்டாங்க அப்படின்னும் ஷேக் ஹசீனாவுடைய பையன் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் மேல என்ன சொல்றாருன்னா, ஆமா, சில நாட்களுக்கு முன்னாடி நான் தான் ஹசீனா மீண்டும் வங்கதேசத்துக்கு திரும்ப மாட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா கடந்த 2 நாட்கள்ல அங்கு பல விஷயங்கள் மாறிடுச்சு. நாடு முழுவதும் தாக்குதல்கள் அதிகரிச்சிருக்கு. இப்போது எங்கள் மக்களை பாதுகாப்பாக வச்சிருக்க என்ன வேணுமோ அதை செய்ய போறோம். இந்த வன்முறைக்கு காரணமானவங்களை நாங்கள் சும்மா விட போறதில்ல. அவாமி லீக் தான் வங்கதேசத்தில் இருக்கும் மிகப்பெரிய மற்றும் பழமையான கட்சி. எங்களால் மக்களை விட்டு விலகி செல்ல முடியாது. ஜனநாயகம் மீட்டெடுக்கப்பட்டவுடன் அவர் நிச்சயமாக வங்கதேசத்துக்கு திரும்புவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் என்னுடைய தாயை பாதுகாத்ததற்காக பிரதமர் Narendra Modi மற்றும் இந்திய அரசுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறேன். வங்கதேசத்தில் ஜனநாயகத்தை மீட்டெடுக்க India அழுத்தம் கொடுக்க வேண்டும், இந்தியாவால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாரு. மேலும் அவாமி லீக் காலத்தில் வங்கதேசம் எப்போதும் India கூட நல்லுறவையே வைத்திருந்ததாக குறிப்பிட்ட அவர், சர்வதேச அழுத்தத்தை உருவாக்கி வங்கதேசத்தில் இருக்கும் அவாமி லீக் தலைவர்களுடைய பாதுகாப்பை India வந்து உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்கிறாரு. மேலும் வங்கதேசத்தில் இப்போது நோபல் பரிசு பெற்ற முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு பொறுப்பேற்றுள்ள நிலையில சட்டம் மற்றும் ஒழுங்கை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறாரு. அதே போல இரண்டாவது ஆப்கானிஸ்தானாக மாறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறாரு. இந்த நிலையில தான் மாணவர்களுடைய போராட்டம் மீண்டும் வெடித்த உடனேயே அங்கே இருக்கும் பலரும் வந்து இப்போ கதற ஆரம்பிச்சிருக்காங்க. India தான் காப்பாற்றணும், India மனசு வச்சாதான் முடியும், இந்தியாவால் மட்டும்தான் முடியும், உடனடியாக India வந்து இந்த விஷயத்துல களத்துல இறங்கி அமைதி காக்க வைக்கணும் வங்கதேசத்தை. வங்கதேசத்துல அமைதி திரும்பினாதான் எங்களால நிம்மதியா இருக்க முடியும், எங்க மேல எப்ப என்ன மாதிரியான தாக்குதல் விழும் அப்படின்னு தெரியல, உடனடியாக India இதுல களமிறங்கி எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் இப்படியே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு ஆப்கானிஸ்தானாக எங்க நாடு மாறும், அதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதனால India எப்படி எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததோ அதே போல இப்ப நடந்துட்டு இருக்கும் இந்த போராட்டத்திலிருந்தும் வன்முறையிலிருந்தும் எங்களுக்கு ஒரு சுதந்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்காங்க. India கிட்ட உதவி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்துல India வந்து இறங்கி வருவாங்களா? இந்த விஷயத்துல இந்தியானால செய்ய முடியுமா? அதாவது பங்களாதேசத்துடைய உள்நாட்டு பிரச்சனையில India வந்து தலையிட முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் India வந்து என்ன மாதிரியான ஸ்டெப்பை வந்து எடுக்க போறாங்க அப்படிங்கிறது. தொடர்ந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா நாங்க வந்து விரட்டப்பட்டோம், தாக்கப்பட்டோம் அப்படின்னு வங்கதேசத்தில் இருக்கும் இந்துக்கள் வந்து இப்போ அழுது புலம்பியிருக்காங்க. இந்திய சுதந்திரத்திலிருந்தே வங்கதேசத்தில் நடக்கும் அரசியல் சிக்கல் பிரச்சனைகள் எல்லை கடந்து இந்தியாவையும் பாதித்தது உண்டு. முக்கியமாக வங்கதேச எல்லையில் இருக்கும் மேற்கு வங்கத்தை வங்கதேச அரசியல் பாதித்தது வெகுவாக உண்டு. சுதந்திரத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட பிரிவினையின் போது பல லட்சம் மக்கள் வங்கதேசத்திலிருந்து மேற்கு வங்கத்துக்கு இடம்பெயர்ந்தாங்க. முக்கியமாக வங்கதேசத்துல மைனாரிட்டிகளாக இருந்த இந்துக்கள் India நோக்கி வந்தாங்க. வங்கதேசம் மட்டுமில்லாம அசாம், திரிபுரா, மேகாலயா ஆகிய மாநிலங்களுக்கும் சாறை சாறையாக மக்கள் வங்கதேசத்திலிருந்து இடம்பெயர்ந்தாங்க. இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் மீண்டும் அதே போன்ற ஒரு சூழ்நிலை தற்போது மீண்டும் ஏற்பட்டிருக்கு. வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் நிலையற்ற தன்மை காரணமாக அங்கே மைனாரிட்டிகளாக இருக்கும் இந்துக்கள் கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாகி வர்றாங்க. மேற்கு வங்கத்தில் இருக்கும் பெங்காலி இந்துக்கள் தங்களுடைய அண்டை நாடான வங்கதேசத்தில் இருக்கும் சக இந்துக்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய உரிமைகள் குறித்து கவலைப்பட தொடங்கியிருக்காங்க.
மேலும் வந்து அங்கிருந்து பலரும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வங்கதேசத்தில் நடந்த வலிமிகுந்த வரலாற்றை பகிர்ந்த போது கண்களில் ஈரம் தொய்ந்தது. அங்கே சிறுபான்மையின இந்துக்கள் எதிர்கொள்ளும் சவால்களை அவர்கள் நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. வங்கதேசத்தில் தற்போது நடக்கும் நிகழ்வுகளை பார்க்கும்போது மனது கணக்குது. அங்கே கர்ப்பிணி பெண்ணை வயிற்றில் எட்டி உதைக்கும் காட்சிகளை பார்த்தேன். இது போன்ற கொடூரம் கற்பனை செய்ய முடியாதது. ஒரு இந்தியனாக எனக்கு இது வருத்தத்தை உண்டாக்குது. அவங்கள உடனே காப்பாற்ற கோருகிறேன். அங்கே பூர்வீகமாக பிறந்து வளர்ந்த இந்துக்கள் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டுட்டு வர்றாங்க அப்படின்னு பலரும் இப்போ வந்து வங்கதேசத்துக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. மேலும் வங்கதேசத்திலிருந்து உயிரை பிடித்து கொண்டு இந்தியாவுக்கு அகதிகளாக வந்து சேர்ந்த பல நபர்கள் வந்து இது போன்ற உணர்வுகளை வந்து சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா போர் விவாதத்தில் இந்தியா வந்து தெளிவோடு செயல்பட தொடங்கியிருக்காங்க. மற்ற நாடுகளிடம் இல்லாத பெரிய தெளிவு இந்தியா கிட்ட காணப்படுது. கடந்த சில மாதங்களாக உக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், பாலஸ்தீன போர் எல்லை மீறி சென்றுட்டு இருக்கு. இது முழு முதற் போராக மாறும் வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. ஒரு முழுமையான உலகப் போருடைய முதன்மையான ஆபத்து பற்றி கேட்டால் அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவும் நேரடி மோதலில் ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இரண்டு நாடுகள் நேரடியாக போரில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக இது உலக போராக மாறும். ஆனால் இப்போதைக்கு சீனா இதில் நேரடியாக மூக்க நுழைக்கல. ஆனால் அது நடக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக போர் வந்து கையை மீறி போகும் வாய்ப்புகள் இருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்குலக நாடுகளை உள்ளே கொண்டு வர இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு வருவதாக உலக அரசியல் வல்லுநர்கள் வந்து விமர்சனம் வச்சிருக்காங்க. ஈரான் தற்போது இன்னொரு பக்கம் அமெரிக்கா மேல தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. ஈராக்கில் இருக்கும் அமெரிக்காவுடைய ராணுவ மையம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கு. ஆனா இந்த விவகாரத்துல இந்தியா வந்து தெளிவோடு செயல்பட தொடங்கியிருக்காங்க. ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா மோதல் தொடர்பாக அந்த நிகழ்வுகள் குறித்து இன்னைக்கு வரைக்கும் நேரடி அறிக்கைகள் எதுவும் இந்தியா சார்பாக வெளியிடப்படல. இதுவரைக்கும் இந்தியா வந்து யாருக்குமே நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஆதரவு தெரிவிக்கல. ஈரானுக்கு பரம எதிரியாக இருந்த சவுதி கூட ஈரானுடைய இறையாண்மைக்கு ஆதரவாகவே கருத்துக்களை வெளியிட்டு இருக்கு. ஆனா இதுவரைக்கும் இந்தியா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட வெளியிடல. இந்தியா தன்னுடைய தீவிரவாத குழு பட்டியலை ஹமாஸை தடை செய்யவில்லை. அதே சமயம் ஹமாஸுக்கும் ஆதரவாகவும் பேசல. இந்தியா எப்போதுமே அணி சேராத நாடாக இருந்தே வந்திருக்காங்க. போர்களின் போது கருத்து தெரிவிப்பாங்க. ஆனா இந்தியா எப்போதும் அணி சேராது. அந்த நாட்டுடன் இணைந்து செயல்படுறதோ அல்லது போர் செய்கிறதோ கிடையாது. Modi அவர்களின் கீழ் இந்தியாவுடைய கொள்கைகள் மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அப்படி மாறல. இந்தியாவுடைய அணி சேராத நாடு கொள்கை தொடரும் அப்படிங்கிறதா நிரூபணம் ஆகியிருக்கு. இந்தியா ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு நெருக்கமாக இருந்துட்டு வர்றாங்க. அதே சமயம் இந்தியா இன்னொரு பக்கம் சவுதி உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளுடன் கூட நெருக்கமாக இருக்காங்க. இதன் காரணமாகவே இந்த விவகாரத்தில் இந்தியா வந்து இதுவரைக்கும் எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கல. எந்த பக்கமும் தலை சாய்க்காமல் கிட்டத்தட்ட இந்திய அரசு உலக நாடுகளை ஒரு எதிர்பார்ப்பிலேயே வைத்திருக்க தொடங்கியிருக்காங்க. அதனால இதுதான் இந்தியா ஒரே நேரத்தில் இஸ்ரேல், ஈரான், அமெரிக்காவை குழப்பி ஒரு முக்கியமான மாஸ்டர் பிளானை போட்டுட்டு வர்றாங்க. இந்தியாவுடைய இந்த புத்திசாலித்தனம் வேற எந்த ஒரு நாட்டுக்கும் வராது அப்படின்னு இந்தியாவை பார்த்து இப்போ பலரும் சொல்லிட்டு வர்றாங்க. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.